திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 411 முதல் 420 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் 411. 10 திதி. புகுந்து நின்றான் வெளியாயிருளாகி, புகுந்து நின்றான் புகழ்வாய் இகழ்வாகி, புகுந்து நின்றான் உடலாய் உயிராகி, புகுந்து நின்றான் புந்தி மன்னி நின்றானே. வெளியிலும் இருளிலும் ஒளியாகி புகுந்து நின்றான் ஈசன். இதுபோல் ஞானிகளிடத்திலும் அஞ்ஞானிகளிடத்திலும் புகுந்து நின்றான். அவனே அன்புடையார்களிடத்து போற்றி புகழத்தக்கவனாகவும் அவன் இருப்பை அறியாது இல்லை என்று சொல்பவர்களிடத்து இகழத்தக்கவனாகவும் புகுந்து நிற்கின்றான். ஆன்மாக்களின் உடலாயும் உயிராயும் இரண்டிலும் ஒன்றி தீயாக புகுந்து நின்றான். இவ்வாறு அனைத்திலும் புகுந்து நின்ற ஈசன் நம் அறிவிலும் ஆன்மாவிலும் பொருந்தி சோதியாக சேர்ந்து நின்றானே. பாடல் 412. தானே திசையொடு தேவருமாய் நிற்கும், தானே உடலுயிர் தத்துவமாய் நிற்கும், தானே கடல் மலையாதியுமாய் நிற்கும், தானே உலகில் தலைவனுமாமே. அவனே எட்டு திசையோடும் கூடி இந்திரன், அக்கினி, இயமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்னும் அட்டதிக்கு பாலகர்களாகி நிற்பான். அவனே உடலுயிர் தத்துவமான மெய்ப்பொருளாகி நிற்பான். தானே கடலும் மலையும் ஆகி காணும் பொருள் யாவிலும் ஆதியாய் நிற்பான். இவ்வுலகில் ஒப்பற்ற தலைவனாக திகழ்பவன் ஈசன் ஒருவனே ஆகும். பாடல் 413. உடலாய் உயிராய் உலகமதாகி, கடலாய் கார்முகில் நீர் பொழிவானாய், இடையாய் உளப்பிலி எங்கும் தானாகி, அடையார் பெருவழி அண்ணல் நின்றானே. உடலாகவும் உயிராகவும் உலகங்கள் யாவுமாகவும் கடலாகவும் கார்முகில் மேகமாகவும் மழை பொழியும் வானாகவும் இப்படி எல்லாவற்றிலும் இடையினில் கலந்து எங்கும் நிறைந்த அழிவில்லாத மெய்ப்பொருளாகி நின்றவன் ஈசன். இவ்வாறு எங்கும் தானாகி நிறைந்துள்ள மெய்ப்பொருளை அன்பர்கள் தேடி அடைந்து கொண்டால் அதில் இருக்கும் 10ஆம் வாசல் வழியில் சோதி வடிவில் அண்ணல் அருள் வெளியாக நின்றானே.
பாடல் 414. தேடும் திசையெட்டும் சீவன் உடலுயிர் கூடும் மரபை குணஞ்செய்து மானந்தி ஊடும் அவர் தமதுள்ளத்துளே நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே. ஈசனை தேடும் எட்டு திசையிலும் சீவனே சீவனாய் ஆகி அருள் செய்கின்றான். உடலுயிர் கூடி நிற்கும் மனிதர்க்கு சத்துவம், ராஜசம், தாமசம் எனும் முக்குணங்களை வகுத்தவன் எம் பெருமானாகிய நந்தியே. இப்படி குணங்களால் மாறுபட்டு வாழும் அவர்கள் உள்ளத்துள்ளே நின்று அவர் குணத்தை மாற்றி பக்தியை ஊட்டி ஞானத்தில் கூட்டி வைக்கும் ஈசன் செயலை ஞானத்தை நாடும் வழக்கத்தால் நான் அறிந்தேனே. பாடல் 415. தானொரு காலம் தனிச்சுடராய் நிற்கும், தானொரு கால் சண்ட மாருதமாய் நிற்கும், தானொரு காலம் தன் மலையாய் நிற்கும், தானொரு காலம் தன் மாயனுமாமே. ஈசன் ஒருவனே எக்காலந்தனிலும் தனிச்சுடராகி சோதி ஒளியாகி நின்றிருப்பவன். அவனே ஒரு காலத்தில் சூறாவளி புயலாகி சண்டமாருதமாய் நிற்பான். அவனே மழைக்காலத்தில் குளிர்ந்த மழை நீராய் நின்று வளங்களை தருவான். தானே ஒரு காலத்தில் உயிர்களை காத்து அருள் தரும் திருமாலாகவும் விளங்குவான். பாடல் 416. அன்பும் அறிவும் அடக்கமுமாய் நிற்கும், இன்பமும் இன்ப கலவியுமாய் நிற்கும், முன்பொரு காலமும் ஊழியுமாய் நிற்கும், அன்புற ஐந்தில் அமர்ந்து நின்றானே. அன்பாகியும் அறிவாகவும் அடக்கமாகவும் நிற்கும் சிவம் அன்புடையோரிடமும் ஞானியரிடமும் பொறுமை எனும் சாந்த குணம் உடையோரிடமும் சிவன் எப்போதும் கூடவே நிற்பான். இன்பமாகவும் அந்த இன்பம் காணும் புணர்ச்சியாகவும் நிற்பதும் சிவம். முன்பு வந்த ஊழிக்காலங்களிலும் ஊழி முடிவாகவும் பின் உலகத் தோற்றமாகவும் நிற்பதும் சிவமே. ஐந்து பூதங்களிலும் அன்புற அமர்ந்து ஐந்தெழுத்தில் அமைந்து நின்றானே. பாடல் 417. உற்று வனைவானவனே உலகினை பெற்று வனைவானவனே பிறவியை சுற்றிய சாலும் குடமும் சிறு தூதை மற்றும் அவனே வனையவல்லானே.
உலகினையும் உயிர்களையும் படைத்து விளையாடுவதில் விருப்பமுற்றே ஈசன் எல்லாம் செய்கின்றான். அவனே உலகினை பஞ்சபூதங்களால் உண்டாக்கச் செய்வான். அவனே அதே பஞ்சபூதங்களால் உடலுயிர் படைத்து பிறவியை உண்டாக்கிச் செய்வான். குயவன் சக்கரத்தில் களிமண்ணை வைத்து சுற்றி அவன் விரும்புகின்ற வண்ணம் மண்பாண்டங்கள் செய்வது போல் ஈசன் மண்ணால் ஆன இவ்வுடம்பில் தோல், தசை, நரம்பு, எலும்பு மற்றும் இரத்தம் போன்றவற்றால் இவ்வுடம்பை செய்கின்றவனே எல்லாம் வல்லவன். பாடல் 418. உள்ளுயிர் பாயுடலாகி நின்றான் நந்தி வெள்ளுயிராகும் வெளியானிலங்கொளி உள்ளுயிர்க்கும் உணர்வேயுடலுட்பறந்து தள்ளுயிராவண்ணம் தாங்கி நின்றானே. உயிருக்குள் உயிர்ப்பாகி சூட்சம உடலாகி நின்றவனே எம் நந்தி எம் பெருமான். அவ்வுடலில் உயிர்ப்பாக இருந்து இயங்குவது காற்று. அவ்வுயிர் காற்றினால் இயங்கும் யோகத்தினால் உயிர் பரிசுத்தமாகும். அதில் உள்ள அண்டவெளியில் ஒளியாக விளங்குபவனே எம் ஈசன். உயிர்க்குள் ஒளியாய் நின்று உணர்வு காற்றினால் உடல் முழுவதும் பரந்து உடலை விட்டு உயிர் பிரியா வண்ணம் தாங்கி நின்றவன் சோதியான ஈசனே. பாடல் 419. தாங்கரும் தன்மையும் தானவை பல்லுயிர் வாங்கிய காலத்து மற்றோர் பிரிதில்லை ஓங்கி எழுமைக்கும் யோகாந்த மௌவழி தாங்கி நின்றானும் அத்தாரணி தானே. இப்படி உயிர்களை தாங்கி நிற்கும் அரும் தன்மையுள்ள ஈசனே அவ்வுயிர்கள் உடலை விட்டு போகச் செய்யும் காலத்திலும் உயிர்களுக்கு உற்ற துணையாக இருப்பது மெய்ப்பொருளை தவிர வேறு எவரும் இல்லை. தொடர்ந்து வரும் 7 பிறவிக்கும் வரும் உடம்பில் உள்ள மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா எனும் 6 ஆதாரங்களில் செய்யும் யோகத்தின் முடிவான துரியம் எனும் 7ஆம் தளத்தில் விளங்கும் சோதியான ஈசனே அங்கு உயிரை தாங்கி நின்றிருக்கின்றான். பாடல் 420. அணுகினும் சேயவன் அங்கியில் கூடி நணுகினும் ஞான கொழுந்தொன்று நல்கும் பணியினும் பார்மிசை பல்லுயிராகி தனியினும் மண்ணுடல் அண்ணல் செய்வானே.
அவனையே பற்றி அணுகியிருந்தால் அவ்வன்பர்க்கு அவனே சேயாவான். அவனை வாசியினால் தீயினில் கூடி இணைந்து நின்று தவம் செய்தால் அவன் ஞான ஒளிச்சுடராய்த் தோன்றி நல்லருள் புரிகுவான். இப்பாருலகில் பல பிறப்புகளை எடுத்து உடம்பெடுத்து வந்தாலும் அவனை மறவாது பணிந்து தொழுது வந்தால் அவர் உயிர் தங்கி நிற்க நல்ல உடம்பை மண்ணால் செய்து அவ்வுடம்பில் தீயாக சேர்ந்து ஈசன் நிற்பான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.